எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையல்லேருந்து தனா பேசுகிறேன். இப்போ கருவாடு தொக்கு பண்ண போகிறேங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் வந்து ஒரு 50 ml வந்து கடலெண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கோங்க. தொக்குக்கு வந்து சோம்பு போட்டிங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. 2 கைப்பிடி அளவு பூண்டு. நான் பூண்டு வந்து நசுக்கலைங்க, அப்படியே தான் போட்டிருக்கேன். இது எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் அப்படியே நல்லா வதங்கட்டும். கூடவே கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டு இது நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் தக்காளிங்க. நான் 3 வெங்காயம் 5 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். தொக்குக்கு எப்பயுமே தக்காளி கொஞ்சம் அதிகமாக போடுங்க. அப்போ தான் ஒரு லைட் புளிப்பு வரும். அப்போ தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். நான் வெங்காயம் தக்காளி ரெண்டும் ஒன்றா போட்டிருக்கனால சீக்கிரமாக வதங்கிடுவோங்க. வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு. உப்பு பார்த்து போட்டுக்குங்க. ஏன்னா சில கருவாடில் வந்து உப்பு அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள் குறைவாக போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா சுருண்டு வதங்கணும். அப்போ தான் தொக்கு நல்லா இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கருவாடு போட்டுக்கலாங்க. இது வந்து மிக்சட் கருவாடுங்க. இதில் வாழை கருவாடு, மத்தி கருவாடு, காணாங்கத்தை கருவாடு எல்லாம் மிக்சடாக போட்டிருக்கேன். இப்படி ஒரு முறை தொக்கு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அதில் வந்து முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் செத பகுதி மட்டும்தாங்க போடணும். அப்போ தான் தொக்குக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த அளவுக்கு சுருண்டு வதங்கணுங்க. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான மிக்சட் கருவாடு தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.